நம்ம ஓசூர் டெவலப்மெண்ட் பற்றி சில கோரிக்கைகள் கேட்டிருக்காரு. கண்டிப்பாக அது இன்றைக்கி சப்ஜெக்டில் வச்சுருக்கு. அது என்னென்னா, இந்த டிராஃபிக் அவாய்ட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் என்ன ஸ்டெப் எடுக்க வேண்டிய, நம்ம டவுன் பிளானிங் பற்றி இந்த என்னென்ன எடுக்கணுமோ கண்டிப்பாக அதை எடுக்க போகிறேன். அதே மாதிரி டிராஃபிக் நெருக்கல் ப்ளஸ் பார்க், நியூ பார்க்ஸு, அது எங்கெங்கே இடம் இருக்கோ அதை கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி பழைய பராமரிப்பாமல் இருக்காமல் பார்க்ஸ் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு அது முயற்சி எடுக்க போகிறேங்க. அதே மாதிரி இந்த ஏரிங்கள், நிறைய ஏரி வந்து சாக்கடை தண்ணி மிக்ஸ் ஆகிருக்கு. அந்த சாக்கடை தண்ணி எந்தெந்த கம்பெனிஸ் இந்த வருது, அந்த கம்பெனிஸ் கொஞ்சம் வெரிஃபை பண்ணி அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து அந்த ஏரி வந்து சுத்தப்படுத்தி பிலிகிரிம் பிளேஸ் மாதிரி பண்ணுறதுக்கு தர்கா ஏரி, இந்த ராமநாயக்கன் ஏரி வந்து ரொம்ப நாள் இந்த லேட்டாக வேலை நடந்துட்டு இருக்கு. அது கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ், அந்த ராமநாயக்கன் ஏரி சைடு, இந்த பக்கம் GH to சிஷ்யா ஸ்கூலு, அதே மாதிரி அந்த பக்கம் சிஷ்யா ஸ்கூல் சைடு, ரெண்டு சைடு சென்டர் ரோட்டில் ஸ்ட்ரீட் லைட் போடுறதுக்கு நடவடிக்கை எடுங்க நான் கேட்டுட்டு இருக்கேன். அது இப்போ சீக்கிரமே பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி எடுக்க போகிறேன். இந்த டிராஃபிக் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த பாகலூர் ரோட்டில் வந்து பட்டர்ஃப்ளை ஃப்ளைஓவர் மாதிரி, ஏன்னா பெங்களூர் சைட்லேருந்து வரும்போது பாகலூர் சைடு இறங்குறதுக்கு அது பட்டர்ஃப்ளை மாதிரி போட்டால், திருப்பி பாகலூர்லேருந்து கிருஷ்ணகிரி போகிறதுக்கு அந்த மாதிரி இப்போ ஃப்ளைஓவர் போட்டோன்னா இங்கே நம்ம GRT கிட்ட டிராஃபிக் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா டிராஃபிக் நெரிசல் கம்மி ஆகிடும். அது ஏன்னா ஃபண்டு அதிகமாக அந்த மாதிரி வந்து BBMP அந்த மாதிரி பெங்களூரில் ப்ரைவேட் அந்த கார்பரேஷன் பண்ணுது. நம்ம இதில் அந்த சிஸ்டம் இன்னும் வர மாதிரி இல்லை. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை பார்த்து விட்டு உடனே நடவடிக்கை எடுக்க போகிறேங்க. அதே மாதிரி நம்ம பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு ரோட் சைட்ஸ் எவ்வளோ எவ்வளோ இருக்கோ பார்க்கலாம். அதே மாதிரி ராஜகாலவேஸ் எங்கெங்கே இருக்கோ தண்ணி வர்றது ஏரிங்களுக்கு, அதுக்கு ரினோவேஷன் பண்ணி ஏன்னா ஆக்கிரமிப்பு இருக்குது, அதை எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்க போகிறேங்க. Thanks எல்லாருக்கும். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க சார்.
பூங்கா பார்க்குக்கு இடம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப வருஷமா அது அப்படியே இருக்கு. அதை வந்து டெவலப் பண்ணி தரணும்னு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் KCC நகருக்கு உட்பட்ட ரேணுகாம்பாள் அந்த லேஅவுட்ல வந்து ரோடு ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த வேஸ்ட் அந்த திங்ஸ் எல்லாம் போட்டு அது வந்து ரோடெல்லாம்
அந்த எந்த நம்பர், எந்த ரோடு, எந்த ஏரியா, அந்த ரோடு நம்பர் அதெல்லாம் கொஞ்சம் கொடுங்க.
ரேணுகாம்பாள் லேஅவுட் அந்த KCC நகர்ல.
ஒரு 7-8 சென்ட்டு ஃப்ரீயாக காலி இடமாக இருக்கிறது. அந்த இடத்தில் வந்து காம்ப்ளெக்ஸ் கட்டலாம்.
அது வந்து பராமரித்து அதை காம்ப்ளெக்ஸ் கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நகரம் வந்து இப்போ நல்லா வளர்ந்த ஒரு நகரம். இந்தியாவிலேயே வந்து ஒரு நல்ல நகரமாக வளர்ந்த ஒரு தொழில் நகரமாக இருக்குது, முன்னோடி நகரமாக இருக்குது. இந்த நகரம் வந்து உள்கட்டமைப்பு வசதிகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம வந்து இப்போது மாநகராட்சின்ற லெவலில் இப்போ நம்ம நகரம் இல்லை. நகரம் வந்து பேரூராட்சி லெவல்லே இருக்குது. எந்த இடத்துலையுமே டெவலப்மெண்ட்ஸ் இல்லை. பெரிய பெரிய சாலைகள் இருக்குது. சாலையெல்லாம் நிறைய பேர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அந்த சாலையெல்லாம் வந்து அந்த ஆக்கிரமிப்புலாம் அகற்றி தரணும். அதே மாதிரி டெவலப்மெண்ட் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. மக்கள்லாம் வந்து ரொம்ப விரக்தியாக தான் இருக்காங்க. மாநகராட்சி மாதிரி இல்லைன்ட்டு. மாநகராட்சி ஆகிப்போ குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நாங்களாம் கவுன்சில் ஆகி 2 வருஷம் கடந்து 3வது வருஷம் போயிட்டு இருக்கிறோம். எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை. இந்த டெவலப்மெண்ட்டை வந்து இந்த நகரமைப்பு குழு தான் வந்து டெவலப்மெண்ட் மெயினாக இருக்கணும். நாங்கள் கவுன்சிலர் ஆகி நகரமைப்பு குழு கூட்டமே இப்போ ஃபஸ்ட்டு போடுறாங்க. 2.5 வருஷம் ஆயிடுச்சு. 2.5 வருஷமாக அந்த நகரமைப்பு குழு கூட்டமே செயல்படலை. அதே மாதிரி ஜோனல் சேர்மன் 4 பேர் இருக்கிறாங்க. 4 ஜோனல் சேர்மன் மீட்டிங்கே இல்லை இது வரலையும். நகராட்சியில் வந்து ரொம்ப மோசமாக, மாநகராட்சி வந்து ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்குது. மாநகராட்சியில் நடவடிக்கை ரொம்ப வருத்தம் தர இதாக இருக்குது. இந்த கூட்டத்தை வந்து நகரமைப்பு குழு கூட்டம்ன்றது அட்லீஸ்ட் 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது போடணும். அதுவும் இல்லை. நான் மாநகராட்சி கூட்டமும் தள்ளி தள்ளி தான் போடுறாங்க. அதுவும் கரெக்டாக பண்ணுறதில்ல. ரொம்ப மந்தமாக இருக்குது அந்த மாநகராட்சி வந்து. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. கவுன்சிலர் ஏன் ஆனோம் அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது. எல்லாமே மக்களால் பொதுமக்களால் நிறைய கேட்குறாங்க. அதை நம்ம செய்ய முடியல. நம்ம எது சொன்னாலுமே கரெக்டாக நடவடிக்கை எடுக்கிறதில்ல மாநகராட்சியில். பல முறை பல குறைகளை சொல்லியிருக்கிறோம். சின்ன சின்ன வேலை கூட இந்த பார்க் எங்கள் ஏரியாவில் வந்து பார்க் ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லா பார்க்குமே வந்து குப்பை மேடாக இருக்குது. அந்த குப்பையை க்ளீன் பண்ணுறதுக்காக நான் பல முறை கேட்டுட்டேன். ஒரு ஜேசிபி ஒரு டிப்பர் கேட்குறேன். அந்த ஜேசிபி டிப்பர் கூட அவங்களால கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு மாநகராட்சி வந்து ரொம்ப நலிவுற்ற மாநகராட்சியாக இருக்குது. பணம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நிறைய நிறைய கலெக்ஷன் பண்ணுறாங்க. வரி ஏற்றிட்டாங்க, வீட்டு வரி ஏற்றியாச்சு, அதே மாதிரி தொழில் வரி ஏற்றிட்டாங்க, குடிநீர் வரி ஏற்றிட்டாங்க. நிறைய பணம் ஃப்ளோட் ஆகுது. ஆனால் வந்து சரியாக செயல்பட மாட்டேங்கிறாங்க. செயல்படாத மாநகராட்சியாக இருக்குது. இதுக்கெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் இந்த பார்க் சொன்ன இல்லைங்களா, பார்க் வந்து ஏற்கனவே இருக்கிற பார்க் வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம எக்ஸ்மினிஸ்டர் பாலகிருஷ்ண ரெட்டி இருக்கும்போது நம்ம ஒசூரில் வந்து நிறைய பார்க், குறைஞ்சபட்சம் ஒரு 50 பார்க்கை வந்து டெவலப் பண்ணி வச்சாரு. அந்த பார்க்கெல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. இப்போ சரியாக பராமரிப்பு இல்லை பார்க்குங்களை. நான் வந்து எங்கள் பார்க்கில் குறிப்பாக சொன்னோம்னா ரிங் ரோடில் எங்களுக்கு ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் வந்து எப்போ பார்த்தாலும் நாய்க்கு செத்துட்டே இருக்கும். அதை சுற்றி பராமரிப்பு இல்லை. அதை சுற்றி நான் லைட் வந்து ஆக்சுவலாக வந்து நான் 3 மாதமாக சொல்கிறேன் எலக்ட்ரீஷனுக்கு லைட்டே இல்லைன்னுட்டு. அந்த லைட்டை கூட போட வர்றதில்ல. சொன்னால் சரி சார் செய்கிறேன்றாங்க, அடுத்த நாள் வரதில்லை.
எந்த வேலையுமே செய்யலை, பராமரிப்பு ரொம்ப மோசமாக இருக்குது. இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி எங்கள் ஏரியாவில் ஒரு பார்க், எல்லா பார்க்குமே டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். அவங்க டெவலப் பண்ணால் கூட நாங்கள் டெவலப் பண்ணணும்னு சொல்லி எங்களையும் டெவலப் பண்ண விடுறதில்ல. இப்போ மாநகராட்சியில் எந்த வேலையும் செய்யறதில்ல. நாங்கள் செஞ்சாக்க எங்களை வந்து தடுக்கிறாங்க. தேவையில்லாத ஒரு காரணத்தை போட்டு தடுத்து, லாஸ்ட் டைம் வந்து எங்கள் வார்டிலே முருகர் கோயில் டவுனில் டபுள் ரோடில் கொஞ்சம் சின்ன சின்ன முள் செடிகளாக இருந்தது. முள் செடிகளாக வெட்டிலாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். பொதுமக்கள்லாம் கேட்டாங்க, நிறைய பாம்பு நடமாட்டம் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி திருடுங்க நடமாட்டம் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுன்னு கேட்டாங்க. பல முறை மாநகராட்சியில் கேட்டேன், யாரும் செய்யலை. சரி, பொதுமக்கள் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சொந்த செலவில் நாங்கள் அதை க்ளீன் பண்ணி ஒரு சுற்றி ஃபென்சிங் போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். இவங்க பர்மிஷன் கொடுக்கல. இருந்தாலும் செய்யலாம்னு செஞ்சோம். செஞ்சதுக்கு நமக்கு இதனால நம்மளுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் என் மேலே தேவையில்லாம ஒரு வழக்கை போட்டாங்க. செயல்பட தடுக்கிறாங்க. அவங்களும் செய்ய மாட்டாங்க, செய்யறவங்களையும் விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமான மாநகராட்சியாக இருக்குது. இது ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயமா இருக்குது. இதெல்லாம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
பப்ளிக் யாரும்
ஒசூர் பகுதியை தவிர மற்ற சுற்றி இருக்கிற எல்லா பகுதியிலையும் மழை நல்லா பெய்யுது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒசூரில் மழை கம்மியாகுது. காரணம் என்ன? கட்டடங்கள் அதிகமாகுது தவிர இயற்கையை நம்ம அழிச்சிட்டோம். அந்த இயற்கை இல்லாதனால மழை பெய்ய மாட்டேங்குது. சரி, நம்மளால முடிஞ்சது காலி இடத்துல எங்கேயாவது மரம் வச்சு நம்மளால வளர்க்கலாம்னா அதுக்கு தண்ணி வசதியோ பராமரிப்பு வசதியோ மாநகராட்சி செஞ்சு கொடுக்க மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்கு முன்னால காலி இடமா இருக்கிற இருந்த இடத்துல நாங்கள் பொதுமக்களாக சேர்ந்து மரங்கள் வச்சு கிட்டத்தட்ட 500 மரம் வச்சிருக்கோம். வச்சு சங்கரண்ணன் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணாரு, உதவி பண்ணாரு. அதை வச்சா அதுக்கு நாங்களே தண்ணி ஊற்றிக்கணுமா, அவங்க தண்ணி தர மாட்டாங்களாம். சரி, நான் என் வீட்டுக்கு நான் ஊற்றிக்கிறேன், வாடகைக்காரன் ஊற்றுவானா? சொந்த வீட்டுக்காரன் உங்களுக்கு ஆள் கொடுத்தா செய்வான். வாடகை எதுக்குன்னா மரம் இருந்தால் வரணும், வரனாருன்னா வரல என்ன அவன். ஸோ நான் என்ன சொல்றேன், அரசாங்கம் கொஞ்சமாவது எங்களுக்கு ஒரு தண்ணி பைப் மட்டும் போட்டு கொடுங்க, சொட்டு நீர் பாசனமாக போட்டுங்க, வெயில் காலத்துக்கு மரம் போயிடும், அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டோம்னு கேட்டால் அது இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. யாருக்கும் ஒரு காதே போட்டு போனாங்க போனாரு. அதுக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பி அதையும் செய்து விடாம. ஸோ மரம் வளர்க்காம எப்படிங்க மரம் வரும்?
சார், உங்க கோரிக்கையை தலைவர் தலைவருங்க. இல்ல.
நீங்கள் மனமா கொடுப்பா, நான் பேசுகிறது நான் எழுதியிருக்கேன், மனமா கொடு, நான் பேசுகிறேன். అమ్మా, మీరేమన్నా మీ వార్డులో ఏమన్నా ఉందమ్మా?
మా ఏరియాలో కుక్కలది జాస్తి ఇదైపోయింది.
దీంట్లో ప్లానింగ్ దీంట్లో మనకి ఇది అది మా మీటింగ్.
రోడ్ కావాలా? రోడ్ చాలా మోసంగా ఉంది. కోటమారమ్మ దేవస్థానం వెనుక 24వ వార్డులో చాలా మోసంగా ఉంది. నీళ్ళది చాలా ప్రచనగా ఉంది.
మీరు దానికి నీళ్ళు కొంచెం హౌస్ చేసిస్తే బాగుంటుంది.
அவ்வளோதான். வேறு எதுனா இருக்கா நம்ம ஏரியா எதுனா? சில சென்டென்ஸ் போட்டிருக்கு. இந்த மாதிரி பண்ண நம்ம ஒசூர் டெவலப்மெண்ட்டு நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். நாம் ஏன்னா பக்கத்தில் பெங்களூர் கிட்டே இருக்கும்போது பெங்களூர் வந்து கார்டன் சிட்டியாக இருக்குது. நம்ம ஒசூர் வந்து இண்டஸ்ட்ரியல் ஜோனில் நல்லபடியாக இண்டஸ்ட்ரீஸ் போயிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம ஒசூர் வந்து டெவலப்மெண்ட் ஆகிறதுனால நம்ம வந்து நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கலாம்னு தான் நான் சில இது நான் பேசுகிறேன். என்னென்னா இந்த நம்ம மலை கோயிலுக்கு போகிற இடத்துல தேர்பேட்டிலேருந்து அந்த சைடு வால் இல்லாமல் ஆக்சிடென்ட்ஸ் ஆகிட்டு இருக்குது. சைடு வால் மட்டும் அது நம்ம பிளானிங்கில் நம்ம செக்ஷனில் இந்த இது கொடுத்து இது பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கு. அந்த சைடு வால் சார், இந்த தேர்பேட்டிலேருந்து மலை கோயிலுக்கு மேலே ஏறுவீங்க இல்லையா, அந்த சைடு வால் இல்லை, அதில் மேலேருந்து வரும்போது அந்த பார்த்து விட்டு நம்ம அதை கொஞ்சம் அப்ரோச் பண்ண நல்லா இருக்கும். நம்ம இது கொடுத்து விட்டு அது ஒன்று. இது திருப்ப அந்த ராஜ காலுவாஸில் அப்ரோச்சிங் பண்ணியிருக்கல நிறைய பேர். இந்த மழை காலத்தில் வந்து அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு எங்கெங்கே இருக்கோ நம்ம பிளானிங்கில் கொஞ்சம் எடுத்து விட்டு அந்த ரிமூவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க. அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட்ஸு, அந்த சிஷ்யா ஸ்கூல் ரோடு இப்போ ராமநாயக்கன் ஏரி மேலே புது ரோடு ஆகிடுச்சு. சென்டர் டிவைடர் மேலே புது லைட் போட்டால் நடுமாடுற ஆளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டு சைடு, இந்த பக்கமும் அந்த பக்கம் சிஷ்யா ஸ்கூல்து, இந்த பக்கம் ராமநாயக்கன் ஏரி, அந்த வந்து கொஞ்சம் போட்டு விட்டால் மக்கள் நடுமாடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அது சொல்கிறேன். புது பார்க் எந்தெந்த, ஏன்னா புது லேஅவுட் போடும்போது பார்க்குக்கு இடம் விட்டுருக்காரு. அது விடும்போது என்ன ஆகுது, திருப்ப அது அப்படியே சைட் போட்டு விற்றுருக்காரு. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க சார். அது ஏன்னா நிறைய இடத்துல ஆயிருக்கு அது. ஏன்னா நானும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. டெட் எண்டில் விற்றுடுவார், அந்த தண்ணி போகிறதுக்கு வசதி இல்லாமல் திரும்ப நம்மக்கிட்டதை வந்து நாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அது ஒன்று கொஞ்சம் நம்ம பிளான் இது பண்ணும்போது புது லேஅவுட்டு போடும்போது அந்த டெட் எண்ட் வந்து கரெக்டாக இருக்கா இல்லைன்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பழைய பார்க்ஸு, அந்த பார்க் வந்து நம்ம டெவலப் நிறைய பேர் பண்ணியிருக்குங்க. அதில் வந்து நம்ம பராமரிப்பு இல்லாமல் நிறைய அப்படியே பெண்டிங்காக இருக்குது. அது கொஞ்சம் ரெனோவேஷனுக்கு நல்லா இது பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம ஜிஆர்டி கிட்ட டிராஃபிக் அவாய்ட் பண்ணோம்னா ஒரு பட்டர்ஃப்ளை ஃப்ளைஓவர் நம்ம போட, நம்ம ஃபண்ட் இல்லைனாலும் கூட நம்ம இதுக்கு ஸ்டேட் இதில் அமுச்சு விட்டு பண்ண பட்டர்ஃப்ளை மாதிரி போட்டு விட்டால் டிராஃபிக் மேக்ஸிமம் அவாய்டு நம்ம ஜிஆர்டி கிட்ட. அது கொஞ்சம் எந்த நம்ம இவருக்கு நம்ம இது பண்ணி அமுச்சு விட்றதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கள். அதே மாதிரி சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து டிராஃபிக் அவாய்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு சைடு வந்து வண்டி போட்டுடுவார். போகிறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அது ஒரு சைடு ஒரு நாள் ஒரு, ஏன்னா பெங்களூரில் இப்போ நம்ம இதுக்கு போகும்போது ஒரு சைடு ஒரு நாள், இன்னொரு சைடு ஒரு நாள் போடும். அந்த மாதிரி இங்கே கொண்டு வந்த டிராஃபிக் போலீஸ்க்கு ஒரு லெட்டர் கொடுத்து விட்டு டிராஃபிக் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சைடு ஒரு நாள் போட்டு விட்டால் நல்லா இருக்கும்.
அது சின்ன ரோடா இருக்குண்ணா.
சின்ன ரோடாக இருக்குது அது நம்ம
ரொம்ப நல்லா இருக்கும்.
அதான் பிறகு இது நம்ம ஒரு சைடு, ஏன்னா ரெண்டு சைடு நிப்பாட்டும் போது போகிற வரதுக்கு வசதி இல்லை. அதுக்கு எதனா ஒன்று இது பண்ணி, இல்லை இடம் வேறு மாற்றி கொடுத்தாலே ஒசூர் இது டிராஃபிக் அவாய்ட் ஆகிடும். அது வரைக்கும் தற்சமயம் ஒரு சைடு ஒரு ஒரு நாள் போடுற மாதிரி டிராஃபிக் இதுக்கு ஒரு இது கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த HNDA, நம்ம ஜூஜுவாடியில் வந்து HNDA land இருக்குது, அந்த இது இருக்குது. அந்த கிராக்கர் ஷாப் வந்து நம்ம கண்ட்ரோல் எடுத்து விட்டு நம்ம கடை கட்டி கடைக்கு இருக்கிற ஆளுக்கே நம்ம அப்படியே கொடுத்தா நல்லா இருக்கும். அந்த கேட்டில் கூட இடம் இருக்குன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கு. அது சின்ன சின்ன கடை கட்டி கொடுத்தா வாடகை வருது. இந்த HNDA இது அவ்வளோதான். அந்த நம்ம இது ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிட்டு கடை கட்டி விட்டு இப்போ கடையில் யார் இருக்காரோ அவருக்கே நம்ம கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த மாதிரி ஒரு இது எடுத்துக்கோங்க. நம்ம ஒசூர் பாப்புலேஷன் நான் ஒரு ஒரு நாளுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அம்யூனிட்டிஸ் கம்மி இருக்குது. அந்த டெவலப்புக்காக என்னென்ன பண்ணணும் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க சார். அதே மாதிரி டிஸ்போசல், வேஸ்ட் டிஸ்போசல் வந்து எந்தெந்த இடத்துல கூட நம்ம கொட்டிடுவார். நம்ம இடத்துல எதுனா நம்ம இப்போ ஒரு சூஸ் பண்ணி யாருக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிற இடத்துல கொஞ்சம் டிஸ்போசலுக்கு இடம் கொடுத்து இது பண்ணால் நல்லா இருக்கும். ரோடு எக்ஸ்டென்ஷன்ஸ் மேக்ஸிமம் எல்லா இடத்துல இருக்கு, எக்ஸ்டென்ஷன்ஸ்க்கு கம்மி தான் இருக்குது. ஏன்னா எல்லாரும் அப்ரோச் பண்ணியிருக்காரு. அது எப்படி நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் எடுத்து போகிற வரத்துக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம தர்கா ஏரி, அந்த தர்கா ஏரி வந்து ரொம்ப நாள் அந்த வாட்டர் பிளான்ட் வந்து ரொம்ப போய் மொத்தமாக கவர் ஆயிடுச்சு வாட்டர் பாடியை. எதனா நம்ம கம்பெனிஸ்க்கு அப்ரோச் பண்ணி CSR fund ஆக்டிவிட்டீஸில் எல்லா கம்பெனிஸ்கிட்ட நம்ம கலெக்ட், ஏன்னா இருக்குது CSR fund நிறைய இருக்கும், அப்ரோச் பண்ணி நம்ம அது ஒரு பியூட்டிஃபிகேஷன், ஏன்னா பிலிகிரிம்ஸ் வர்றதுக்கே போகிறதுக்கே அந்த போட் அந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி இப்போ ராமநாயக்கன் ஏரியாவில் இப்போ வேலை பண்ணிட்டு இருக்காரு, அது ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குது. ஏன்னா மான்சூன் ஸ்டார்ட் ஆக போகுது. அது கொஞ்சம் இமீடியட்டாக இது பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு லெட்டர் இது பண்ணுங்க சார். அதே மாதிரி அப்புறம் நம்ம மினி பஸ் ஃபெசிலிட்டி நம்ம கார்பரேஷனில் பண்ணலாம் இல்லையா சார்? பிளான் பண்ணி விட்டு பண்ணலாம் இல்லையா? மினி பஸ் ஃபெசிலிட்டிஸ்னா இந்த கோகுல் நகர், அப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்டு நம்ம பண்ணலாமா?
ஆர்டிஓ.
அது நம்ம பிளான் பண்ணல இல்லையா சார்? நம்ம ஏன்னா நம்ம டெவலப்புக்காக பண்ணல இல்லையா? லெட்டர் அனுப்பிச்சு விடுங்க. அது ஏன்னா வந்தால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தானே. பார்க் வந்து மேக்ஸிமம் அந்த டெவலப்டு பெரியார் நகரில் சார், பெரியார் நகர் டு ராயக்கோட்டை ரோடு சங்கர் உங்களுக்கு தான் அது. ஏன்னா ரெண்டு சைடு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம டெவலப் பண்ணி கொடுத்தா நீட்டாக இருக்கு இல்லையா சார்? அது சங்கர் சொன்னார் இல்லையா இப்போ, அதே மாதிரி அந்த ஹவுசிங் போர்டு அது கொஞ்சம் இது பண்ணுங்க. சிசிடிவி கேமராஸ்க்கு நம்ம இன்ஸ்டால்டுக்கு இது பண்ணி யாருக்குன்னா இது சிசி இப்போ இதில் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டில் அது மேக்ஸிமம் இது பண்ணாமல், ஏன்னா பழைய கமிஷனர் பாலசுப்ரமணியன் சார் இருக்கும்போது எல்லா இடத்துக்கும் நம்ம கேமராஸ் போட்டு நம்ம ஆஃபீஸ் மேலேயே ஒரு இது பண்ணலான்னு சொல்லியிருந்தாரு. அதை கொஞ்சம் முயற்சி எடுங்க. நான் அப்புறம் வந்து எலக்ட்ரிக் நம்ம கிரிமிட்டோரியம்ஸ் பத்தாமல் இருக்குது. நம்ம இடம் எதனா தேடி விட்டு கிரிமிட்டோரியம்ஸ்க்கே கொஞ்சம் இடம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கு. ஏன்னா கேட்டுகிட்டே இருக்கார் எல்லா இடத்துல சார். அதான் சார், இன்னும் இடம் இருக்கு இல்லையா? இப்போ நிறைய இடத்துல இருக்கும். அந்த இடம் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்கன்னா கிரிமிட்டோரியம்ஸ்க்கு எதனா நம்ம இதுல இந்த ஃபண்ட், ஏன்னா எனக்கு போன வாட்டி நம்மளுக்கு ரெண்டு வந்து நம்மள இடம் இல்லாமல் கேன்சல் ஆச்சு. அதான் இடம் இல்லை. ஏன்னா ஜூஜ்வாடிக்கு வந்து ஜூஜ்வாடியில் இடம் இல்லாமல் அப்படியே ஹோல்டிங் ஆயிடுச்சு 25 லேக்ஸு. அந்த மாதிரி இடம் கொஞ்சம் எங்கே நல்லா இருக்கிற இடத்த சூஸ் பண்ணும்போது அந்த கிரிமிட்டோரியம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணலாம். அதே மாதிரி லைப்ரரிஸுக்கு நம்ம பில்டிங் எங்கன்னா இருந்தால் லைப்ரரிஸ் கட்டுறதுக்கு சார் அது கொஞ்சம் ஏற்பாடு ஏன்னா இது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து எல்லா இதில் போயிட்டு இருக்கிற மொபைல்னா அதை நம்ம கொஞ்சம் மக்கள் இது பண்ணுறதுக்கு லைப்ரரிஸ் கொஞ்சம் இடம் பண்ணி கொடுங்க. அது ரொம்ப நாள் இந்த சார் ஒசூரில் Industries Association developed children park ஒன்று இருக்குது. அந்த ஐசோலேட்டட் டெலிஸ்கோபிக் பில்டிங் ஒன்று அப்படியே ஹோல்டிங்கில் இருக்கு இல்லையா? Telescope to view இது இதுக்கு பெங்களூர் பார்க்குறதுக்கு அது அப்படியே ஏன் மூடி வச்சிருக்கீங்க? அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க சார். இது என்னன்ட்டு வியூவர்ஸ் பார்க் ஒன்று மூடி வச்சிருக்காரு இல்லையா? அது என்ன காரணத்துக்காக கொஞ்சம் அதை கொஞ்சம் பார்த்து
யார் ஹெச்ஆர்?
அது கொஞ்சம் யா அது பண்ணனா நான் நம்ம எல்லா இடத்துல பார்க்கல இல்லையா?
ஹெச்ஆர்.
அதே மாதிரி ட்ரீ பிளான்டேஷன் சார், இந்த ரிங் ரோட்ஸ் பக்கத்தில் இடம் இருக்கிற இடத்துல வச்சான்னா நம்ம இது பண்ணலாம். நம்ம அந்த பாப்பா பிளான்ட்ஸ் நட்டாவே நம்ம 3 to 4 degrees temperature வந்து குறைக்கலாம் நம்ம. ஏன்னா இப்போ இருக்கிறது வந்து கார்பன் டை ஆக்சைடு எல்லா வண்டியிலும் வெளியில் வரதுனால இந்த ட்ரீஸ் நம்ம வளர்த்தானா பாப்பா இது 4 டிகிரி டெம்பரேச்சர் குறையும். அது மாதிரி சில டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம இது இருக்குது. நம்ம கார்பரேஷன் பக்கம் இந்த எந்தெந்த ஆகுதோ நம்ம கார்பரேஷன் லிமிட்டில் எடுங்க. அதே மாதிரி இந்த பட்டர்ஃப்ளை இதெல்லாம் பட்டர்ஃப்ளை ஃப்ளைஓவர் இதெல்லாம் கேட்டிங்க இல்லையா? அது நம்ம ஒரு லெட்டர் எழுதுங்க.
டிராஃபிக் ஆளுக்கு நம்ம டிராஃபிக் அவாய்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு லெட்டர் கொடுங்க.
மொத்தம் 6 சப்ஜெக்ட் வச்சுருக்கோம். அந்த கூட்டப்பொருள்களை நான் இப்போ படிக்கிறேன். பொருள் எண் 1, ஓசூர் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள அங்கீகரிக்கப்பட்ட மனை பிரிவுகளில் வளர்ச்சியடைந்த பகுதிகளில் பூங்காவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்களை பாதுகாக்கும் பொருட்டும் அப்பகுதி பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையிலும் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க குழுவின் அனுமதிக்கு வைக்கப்படுகிறது. குழு அனுமதிக்கலாம்ல தலைவர்? தாலுக்கா அலுவலக சாலை, MGR road, MG road, Netaji road, ring road முதல் வெளிவட்ட சாலை வரை பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறாக வாகனங்கள் நிறுத்துவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனை ஒழுங்குபடுத்த போக்குவரத்து காவல்துறையை கேட்டுக்கொள்ள குழுவின் அனுமதிக்கு வைக்கப்படுகிறது.
Okay sir.
இந்த சப்ஜெக்ட் சம்மந்தமாக நேற்று டிஎஸ்பி சார் எல்லோரும் வந்திருந்தாங்க சார். நகாயிலேருந்து வந்திருந்தாங்க, இவங்க ஸ்டேட் ஹைவேலேருந்து வந்திருந்தாங்க. நேற்று ஈவினிங் அந்த மீட்டிங் போட்டிருந்தாங்க, கவுன்சில் போட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கனாக்கா, இப்போ ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் ஏற்கனவே நம்ம அவங்களுக்கெல்லாம் ஐடி கார்டு கொடுத்து அவங்க வந்து இப்போ வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து கண்ட இடத்துல அவங்க இருக்கிறதுனால ரொம்ப டிராஃபிக் வருது அப்படின்னு சொல்லி போலீஸ் சைட்லேருந்தும் சொன்னாங்க. இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அது வந்து ஒரு ஒழுங்குபடுத்துறதுக்காக வேண்டி ஃபஸ்ட்டு பேஸாக வந்து நம்ம காந்தி சிலையிலேருந்து ராம்நகர் ஆர்ச் வரை இருக்கக்கூடிய ஏரியா
இந்த ஹைவேஸில் சார் இப்போ தான் அந்த ரீசெண்டில் கட்டிங் பண்ணியிருக்காரு. இதனால தான் நம்ம ஆக்சிடென்ட் அதிகமாக பார்த்து மெயின் NHல அதுக்கு ஒரு எதுனா நம்ம ஒரு ஏன்னா ஜூஜுவாடின்னு தான் பிடிச்சி
என்ஹெச்ல இல்லை, அது அவங்க நேற்று அது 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 சம்மந்தமாக அவர் சாருமே பேசினாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்பீடு வந்து ரொம்ப அன்கண்ட்ரோலாக வந்துட்டு இருக்கு அந்த இதுலேருந்து வர்றப்ப.
சார் ஓகே சார், அன்கண்ட்ரோல்டாக வருவார். அது என்ன ஆகுதுன்னா அதனால தான் வண்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ ஒரு அம்பீர்
இப்போ அந்த இடத்துல வேணால் ஒரு இது வேணால் வைக்க சொல்லலாம், நம்ம அந்த போர்டு வேணால் வைக்க சொல்லலாம் சைடில் வந்து.
சார் போர்டு வச்சாலே அது ஏன்னா இப்போ அது நேஷ்னலுமே மொத்தமாக செஞ்சிருந்தா பரவாயில்ல, இங்கிருந்தா சூளகிரி வரைக்கும் தான் செஞ்சிருக்காரு, அப்புறம் பெண்டிங் வச்சிருக்காரு. ஏன்னா இங்கிருந்தா வரும்போது அந்த ஸ்டார்டிங் பார்த்த உடனே பிரேக் அடிக்கும்போது பின்னாடி வந்து தான் மோதிட்டு இருக்காரு. அது கொஞ்சம் ஒரு லெட்டர் இந்த மாதிரி இருக்கிறனால தான் அதுக்கு வேறு எதனா சொல்யூஷன்ஸ் இருக்கா அதை பார்க்க சொல்லுங்கள்.
இல்லை, அது மூடிட்டு இருக்காங்க. சூளகிரிலேருந்து மூடிட்டு வந்துட்டு.
அது ஒன்று பாரு
அவர் சொன்னது, அவர் இந்த மாதிரி ஓவர் ஸ்பீடில் வர்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல டவுனு ஏன்னா மேலே இருந்து பிளைனாக இருந்தால் அந்த மாதிரி வராது, கொஞ்சம் டவுன் இருக்கிறதுனால அந்த பக்கம் அந்த மாதிரி ரொம்ப ஸ்பீடாக வர்றாங்க.
சார், ஓவர் ஸ்பீடில் தான் அது என்ன
அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஓவர் ஸ்பீடு பிரேக்கர் மேலே போட்டாங்க
அது அம்பு இதாக சார். இது என்ன ஆகுதுன்னா இது ஸ்டேரிங் வாப்ளிங் ஆகிடும், அப்போ கண்ட்ரோல் கிடைக்காது.
அதான் ப்ராப்ளம் ஆகும்.
சடனாக பிரேக் அடிக்கும்போது பின்னாடி இந்த வந்து மோதிட்டு இருக்காரு.
நம்ம வேணால் ஒரு லெட்ரு
அது ஒன்று. அப்புறம் அந்த சிப்காட் கண்ட்ரோல் இதுக்கு வந்து அந்த ஃப்ளைஓவர் ரொம்ப ஸ்லோவாக போகுது. அது ஏன்னா நம்ம இதில் தான் வருது இல்லையா, அது கொஞ்சம் அந்த ரெண்டுக்கு வேணுமானா நம்ம கலெக்டருக்கோ இல்லை சப் கலெக்டர் எதில் எப்படி லெட்டருக்கு கொடுக்கணுமோ அது கொஞ்சம் கொடுத்து விடுங்க.
ரெண்டுக்கு லெட்ரு வேணும் இல்லை, நகாய்க்கே கொடுத்துடலாம்.
அது ஒன்று ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கிறதுனால தான் டிராஃபிக் நெரிச்சடி அதிகமாகிட்டு இருக்குது.
பொருள் 3. நேதாஜி சாலையில் தற்போது இயங்கி வரும் சார்பதிவாளர் அலுவலகம் மிக குறுகிய இடத்தில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியில் அமைந்துள்ளது. சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு வருகை தரும் மாற்றுத்திறனாளி முதியவர்கள் மற்றும் பொதுமக்கள் அமர்வதற்கு இடவசதி இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். மேலும் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு வருகை தரும் பொதுமக்கள் இரண்டு சக்கர வாகனங்களை சாலையின் ஓரத்தில் நிறுத்துவதால் இப்பகுதி கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் அப்பகுதியில் அவசர தேவைக்கு போக்குவரத்தை சீர் செய்ய இயலாத சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே உடனடியாக இப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் பொருட்டு சார்பு பதிவாளர் அலுவலகத்தை அங்கு இருந்து போதிய இடவசதி உள்ள வேறு இடத்திற்கு மாற்றம் செய்யவும், அரசுக்கு சொந்தமான நிலத்தில் நிரந்தர சார்பதிவாளர் அலுவலகம் கட்ட நடவடிக்கை மேற்கொள்ள சார்பதிவாளர் அவர்களை கேட்டுக்கொள்ள குழுவின் அனுமதிக்கு வைக்கப்படுகிறது. குழு அனுமதிக்கலாம். பொருள் எண் 4. இம்மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலங்கள் கண்டறிந்து அதுக்கு முள்வேலி அமைக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்ள குழுவின் அனுமதிக்கு வைக்கப்படுகிறது. குழு அனுமதிக்கலாம். பொருள் 5. மாநகராட்சிக்கு சொந்தமான ஏரிகளில் ஆக்கிரமிப்புகள் ஏற்படுவதை தடுக்கும் பொருட்டு வேலி அமைத்து பாதுகாக்க குழுவின் அனுமதிக்கு வைக்கப்படுகிறது. பொருள் எண் 6. ஜூஜுவாடி கிராமம் சர்வே எண் 197/2இல் 1.03 ஏக்கர் குட்டை புறம்போக்கு இடத்தில் ஓசூர் புதுநகர் வளர்ச்சி குழுமத்திற்கு சொந்தமான கடைகள், HMDAக்கு சொந்தமான கடைகள் பழுதடைந்த நிலையில் குத்தகை புதுப்பிக்கப்படாமல் தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இதனால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுவதுடன் அப்பகுதி ஆக்கிரமிப்பு ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. எனவே உடனடியாக மேற்கண்ட கடைகளை அகற்றி அரசுக்கு வருவாய் தரும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள HMDA குழுமத்தை கேட்டுக்கொள்ள குழுவின் அனுமதிக்கு வைக்கப்படுகிறது.